வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகி உள்ளது மக்களே. கேஸ் சிலிண்டர் உள்ளவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. மே முப்பதாம் தேதி கடைசி நாள். இகேஒய்சி அப்டேட் செய்யவில்லையா? உடனே செய்துவிடுங்கள் மக்களே. மிக முக்கியமான அறிவிப்பு. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்தும் நபர்களா நீங்கள் தொடர்ந்து சமையல் எரிவாயு மானியம் பெற வேண்டும் என்றால் மே முப்பதாம் தேதிக்குள் இகேஒய்சி அப்டேட் செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே அந்த நபர்கள் மே முப்பதாம் தேதிக்குள்ள இகேஒய்சி அப்டேட் செய்யணும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் கொண்டு வந்தார். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பத்தின் பெண்கள் எல்பிஜி இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் கீழ் ஆண்டுக்கு பனிரெண்டு கேஸ் சிலிண்டர்கள் இலவசமாக கேஸ் இணைப்புடன் வழங்கப்படுகிறது மக்களே. மேலும் ரூபாய் முந்நூறு ரூபாய் மானியம் மத்திய அரசு வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு மானியம் பெற வேண்டும் என்றால் இகேஒய்சி அப்டேட் செய்திருக்க வேண்டும். மத்திய பெட்ரோலிய அமைச்சகமும் எரிவாயு நிறுவனங்களும் கேஸ் ஏஜென்சிகளுக்கு சென்று இகேஒய்சி விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். மே முப்பது இதற்கான கடைசி நாளாகும் மக்களே. இகேஒய்சி அப்டேட் செய்தால் எரிவாயு மானியம் பெறலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. எரிவாயு நிறுவனங்கள் செல்ல வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லை. H T T P S W W W dot my L P G dot in அப்படின்ற ஒரு இணையதளத்திற்கு சென்று தங்களுடைய இகேஒய்சி அப்டேட் செய்து கொள்ளலாம். இது குறித்து மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. கேஸ் ஏஜென்சிகள் தனித்து செயல்படுவதாகவும் புகாரானது எழுந்திருக்கிறது மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.